வணக்கம் மக்களே, இதே நான் Random Verse. இன்னைக்கு நம்ம snow white with red hair அனிமையோட episode 6 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதே தான் நம்ம நேற்று நடந்ததை தான் சொல்கிறான் திரும்பியும். இந்த காசுக்கி வந்து ஒரு வழியாக ஷிராய்க்கியை கடத்தி கூட்டிகிட்டு வந்துருவானா. கொஞ்ச நேரம் அவன் தனியாக இருக்கும்போது இந்த பொம்பளையோட ஆளுங்க வந்து அவனை கடத்திட்டு போயிடுவாங்க. அதாவது ஷிராய்க்கு என்ன சொல்லுவானா, என்னை கடத்தினவங்களே திருப்பி ஒருத்தவங்க கடத்திட்டு வந்துட்டாங்க, அதை தானே நீ சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி கசுக்கி கிட்ட கேட்கும்போது, ஆமாம், இந்த பொம்பளையோடங்க ஆளுங்க ரொம்ப மோசம், கடற்கொள்ளையர்கள் மாதிரி இவங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருப்பான். ஷிராய்க்கு கடைசியாக கிளாரன்ஸ் விட்டு கிளம்பும்போது ஜென் என்ன சொல்லியிருப்பானா, நீ தான்வரூன்ல இருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இங்கே சுற்றி பார்ப்போம் ஷிராய்க்கு அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட சொல்லியிருப்பான். அதை யோசிச்சு பார்த்து ஜென்னோட வாய்ஸு தான் நான் இப்போ தான் கடைசியாக கேட்ட மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த கசுக்கி வந்து ஷிராய்க்கு இது உனக்கு பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும், ஆனால் உன்னால் நடக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஷிராய்க்கு உடனே ம் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஸ்கர்ட் எல்லாம் கிழிக்க ஆரம்பிச்சிடுவா. என்ன பண்ற? அது ஒன்றும் இல்லை, பெரிய ஸ்கர்ட் இருந்தா நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, அதனால தான் கிழிச்சேன். சரி கசுக்கி, உன்னோட கன்னத்துல பயங்கரமான காயம் இருக்கே, அதை நம்ம சரி பண்ணிடணும்ல. அதெல்லாம் பார்த்துக்கலாம். இல்லை சரி பண்ணலன்னு வச்சுக்கவேன் கண்ணம் வீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி சரி, நம்ம ஃபர்ஸ்ட் வெளியில தப்பிக்கிறதுக்கான வழியை பார்ப்போம், வா ஷிராய்க்கு அப்படின்னு அந்த ரூமை விட்டு ரெண்டு பேரும் வெளியில போயிடுவாங்க. ச்சே, நான் அப்பவே நினச்சேன் இது கண்டிப்பா ஷிப்பாக தான் இருக்கும்னு. பத்தியா நம்ம ஷிப்பில் தான் இருக்கும். அப்படியா, அப்ப தப்பிக்க முடியாதா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயோ நிறுத்தி வச்சிருக்காங்க, எப்படியும் கரையில இருந்து ரொம்ப தூரம் இருக்காது. ஆனா இதுக்கு மேல கண்டிப்பா காட்ஸ் இருப்பாங்க, இப்ப என்ன பண்றது, எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு காசுக்கு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஷிராய்க்கு சுத்தி முத்தி பாக்குமா. பக்கத்துல ஏதோ ஒரு கொட்டை ஒரு மூட்டை இருக்கும். அவ எடுத்து அதை சாப்பிட்டு பார்த்தோன்னே இது சிட்டோகா சீட்ஸு, நம்ம கண்டிப்பா இதை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட சொல்லும். பார்த்தா இந்த பக்கம் மேல ரெண்டு காட்ஸ் உட்காந்துருப்பானுங்களா. சே, நம்ம இப்பதான் நிலத்துக்கே வந்திருக்கோம், பார்த்தா இந்த ரெண்டு சின்ன பசங்களை பாத்துக்கிற வேலையை நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்களே, அதுக்காக என்ன பண்றது, பாஸ் ஆர்டர் போட்டிருக்காங்களே. ஹே அங்க பாருடா, பின்னாடி புகை வர ஆரம்பிச்சிருச்சு, புகையா அப்படின்னு கீழே உள்ள போனா, ஹே காசுக்கி என்னடா பண்ணிட்டு இருந்தா, எங்க இருக்குந்தடா புகை வருது அப்படிங்கும்போது காசுக்கி பின்னால இருந்து அவனுங்க ரெண்டு பேரையும் அடிச்சு தள்ளி விட்டுருவானுங்களா. ஹே சூப்பரா போயிடுச்சுல்ல. ஆமா அது என்னது? அது ஒன்றும் இல்லை, அது செத்தோரா சீட்ஸு, அதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கவே நல்லா இருக்கும், ஆனால் எரிச்சோன்னா பயங்கரமாக ஸ்மோக் வரும். சரி நீ இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்த அந்த கிளாரன்ஸில்? நானா கோட் ஹர்பலிஸ்டாக இருந்தேன், உனக்கு பிடிச்சதுனால தான் அங்கே இருக்கியா என்ன? ஆமாம் அப்படின்னு ஷிராய்க்கு சொல்லும். ஷிராய்க்கு மேலே யாருமே இல்லை, அதனால ஃபஸ்ட்டு நம்ம மேலே ஏறி போகிறோம், ரைட்டில் வந்து வேக வேகமாக ஓடி போய் அப்படியே கடலில் குதிச்சிடும், ஓகே தானே அப்படின்னு கசுக்கி ஃபஸ்ட்டு ஓட ஆரம்பிச்சிருவான். தப்பிச்சிடலாம்னு நினைக்கும் போது பார்த்தா ஒரு கத்தி மாதிரி பறந்து வந்து அவங்க ரெண்டு பேர் முன்னாடி வந்து நிற்கும். ஹே ஹே என்ன ஓடி போகலான்னு பார்க்குறீங்களா? ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க போல இருக்கு, அப்படியே உங்களை பார்க்கும்போது மொத்தமாக முழுங்கணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு அந்த கடல் பாம்பு உள்ளே வந்துடும். அடுத்தே ஒபி வந்துட்டு எவ்வளோ நேரம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு காசுக்கி கூட ஒருத்தர் இருந்தான்ல அவன் சொல்லுவான். அப்போ பார்த்தா அங்கே நிறைய குரூப் நின்றுட்டு இருப்பானுங்க. அதாவது இந்த கசுக்கி கூட குரூப்புன்னு தான் நினைக்கிறேன். அடுத்து தன்வருண்ல மிச்சு வந்துட்டு he gen gen இங்கே பத்தியா, இது நீ ஷிராய்க்கு கொடுத்தீல அந்த வாட்சு, அவ ஃபைட் நடந்தப்போ ஒபி வந்து எடுத்து வச்சுட்டு போயிருக்கான், உடஞ்சு போயிடுச்சா அப்படின்னு மிச்சு கொண்டு வந்து கொடுத்தோன்னே அதை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆமா இல்லை, ஷிரோய்க்கு போகும்போது நான் வந்ததுக்கப்புறம் இதை நான் உன்கிட்ட கண்டிப்பாக கொடுத்துட்றேன் ஜென்னு சொல்லிட்டு போனால அப்படின்னு ஒரு மாதிரி கவலையை அதை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மிச்சு கீக்கி என்ன நினச்சிச்சுங்கன்னு தெரில, பின்னாடி போய் ஜென்னை வந்து ஒரு தட்டு தட்டிடுங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை ஜென், நீ உன் மனசுக்குள்ளேயே நிறைய கவலைகளெல்லாம் பூட்டி வச்சிருக்கல, அது வந்து வெளியில வராமல் இருக்கும்ல, அதுக்காக தான் நான் உங்களை கொஞ்சம் கூல்படுத்தணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம். ஓ அப்படியா, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான், எவ்வளோ நோபலாக நடந்துக்கிறீங்கல்ல நீங்கள் ரெண்டு பேரும், வாங்க வாங்க, வந்ததுக்கப்புறம் மிச்சு உன்னை டிசிப்ளினரி கமிட்டிக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், அப்போதான் நீலாம் திருந்துவ அப்படிங்கிற மாதிரி மிச்சுவை மட்டும் மிரட்டுவான். ஏய் என்ன மட்டும் ஏன்டா சொல்கிற, கிக்கியும் தானடா உன்னை அடிச்சா, அது அங்கே வந்து உன்னை பார்த்துக்கலாம். கிக்கி உடனே ஜென் இங்கே பாரேன் ஒபி கிட்ட இருந்து லெட்ரு அப்படிங்கும் போதே இந்த பிரின்ஸ் ராஜ் வந்துட்டு ஹே நம்ம இந்த மவுண்டன் டுவெல்லர்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்கப்பா, அவங்க கிட்ட தான் இப்போ போக போகிறோம், ஏன்னா அவங்க தான் பந்திட்ஸ்லாம் அழிச்சிருக்காங்க, அதே மாதிரி சீக்லா கூட ஒரு சண்டையும் நடந்திருக்கு போன வாட்டி. ஸோ அப்படியா, எங்ககிட்டயும் ஒரு லீடு இருக்கு பிரின்ஸ் ராஜ், நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லுவான். எல்லாரும் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அப்போ ஜென்னு அவளுக்கு கொடுத்த கிளாக் எடுத்து ஒரு வாட்டி கிஸ் பண்ணிட்டு தான் கிளம்புவான். இந்த பக்கம் காட்டுக்குள்ளே வந்து ஒபி கூட ஒருத்தன் வந்துட்டு இருப்பான்ல, அவன் வந்து ஒரு இடத்துல நின்றுடுவாங்க. ஆப்போசிட்ல நின்னது யாருன்னா அவங்க பாஸ் குரூப் தான் போல இருக்கு. அவர் என்ன சொல்லுவார்னா, இத்தோயா சொன்னா அவன் சொன்னபடி பார்த்தா இந்த சீக்லா குரூப் தான் இவங்க ரெண்டு பேரையும் கடத்தியிருக்காங்கன்னு தெரியுது, அதே மாதிரி அவங்களுக்கு காசுக்கு எங்க இருக்கான்னு தெரியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ஸோ அவனுங்களை தவிர வேற யாரும் கடத்தியிருக்க முடியாது. சரி நீங்க என்ன பண்றீங்க, நீங்க எல்லாரும் ஷிப்பை ரெடி பண்ணிட்டு கிளம்புங்க. அப்ப பாஸ் நீங்க என்ன பண்ண போறீங்க, நான் ஒரு இடத்துக்கு போக போறேன், நீ என் கூடவே வான்னு அவனையும் கூட்டிட்டு போயிடுவான். ஒபி இங்க இருந்து பார்த்துட்டே இருப்பான். அப்ப அந்த பாஸ் ஒபி கிட்ட, ஹே பையன் இங்கே பாரேன், எங்களை பத்தின இன்ஃபர்மேஷன்லாம் நீ அரண்மனைக்கு அனுப்பிட்டு இருக்க தானே, அதெல்லாம் இருக்கட்டும், என்ன உங்க கண்ணுல இருந்து நான் எப்பயுமே விட மாட்டேன், நான் உங்க கூடவே தான் வருவேன் அப்படின்னு மோபி முறைச்சுக்கிட்டே சொல்லுவான். இங்கிட்டு அந்த கடல் பாம்பு இருக்குல்ல, அது இவங்க ரெண்டு பேரையும் தப்பிக்க விட்ட காட்ஸை வந்து போட்டு அடி அடி நடிச்சுக்கிட்டு இருக்கும். ஏய் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற, அவங்க உன் ஆளுங்க தானே, அவங்கள போட்டு ஏன் இந்த அடி அடிக்கிற? வழி இல்லாம எப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்கறது, ஆனா அவங்களுக்கு இன்டர்னலா ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, அவங்களால மூச்சு விட முடியாம போயிடும். ஓ குழந்தை, உனக்கு மெடிசன்லாம் தெரியுமா? ஹேய் உன்னோட கேவலமான கையை அவன் மேல வைக்காத, எடு அப்படிங்கிற மாதிரி இந்த காசுக்கு முறைச்சுக்கிட்டே இருப்பானா. Who who who, அப்படியா, நான் வைக்கக்கூடாதா அப்படின்னு அவனை போட்டு ஒரு அடி அடிக்க ஆரம்பிச்சிரும். ஹே ஏ இங்கே பாரு, நீ என்னோட டால் மாதிரி, நான் ஒன்றும் டால்லாம் கிடையாது, நான் மவுண்டைன் லயன்ஸு. ஓ அப்படியா, நீ வேற நினச்சிக்கிட்டு இருக்கியா அந்த வயசானவனும் அவங்க ஆளுங்களும் உன்னை நம்பி உன்னை தேடி வருவாங்க இங்கேன்னு. இங்கே பாரு, நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டது மாட்டிக்கிட்டது தான், வேற வழியே இல்லை, நீ அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்லாம் இல்லை, புரிஞ்சுதா? ஓ அப்ப இவளை காப்பாற்ற வருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கியா? அப்படின்னா நீ அந்த டீட்டெயில்ஸை என்னன்னு எனக்கு சொல்லியே ஆகணும். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல அப்படின்னு அந்த கடல் பாம்பு பேசிகிட்டு இருக்கும். இங்கிட்டு இந்த ஜென் குரூப் வந்துட்டு, ஹே சவுத் ஈஸ்டில் போகணும்ப்பா, இன்னும் 2 கிலோமீட்டர் தான், அப்போ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டே போவாங்க. இந்த பக்கம் ஒபி குரூப் இருப்பாங்கல்ல, அவங்க போய்கிட்டு இருக்கும்போதே ஒபிக்கு வானத்தில் அந்த பறவை பறக்கிற சவுண்டு கேட்டுரும். என்ன இங்கே பறவை பறக்கிற சவுண்டு கேட்குது அப்படின்னு நினைக்கும் போதே அந்த பக்கத்துல இருந்து அப்படியே ஜென் குதிரையிலேயே பறந்து அங்கே வந்து குதிச்சிருவான். ஹே ஒபி அப்படின்னோடனே, ஆ மாஸ்டர், சாரி மாஸ்டர். ஓ அப்படியா, நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு ஜென் கீழே குதிச்சுட்டு அவன் மண்டையிலேயே நங்குன்னு கொட்ட ஆரம்பிச்சிருவான். இது மிட்சு, கீக்கி, ரியூ எல்லாரும் சேர்ந்து உனக்கு கொடுக்குற ரிவார்டு மாதிரி. சரி என்ன ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு உன் வாய்ஸை கேட்கும் போதே ரொம்ப பயங்கரமாக அது இருக்குது. அதே மாதிரி உன் மெசேஜை பார்த்தேன், கொஞ்சமாவது டீட்டெயில் யூஸ் பண்ணிக்கலாம்ல, ஏதோ நீங்கள் கொடுத்த பேக்கேஜை நான் கொண்டு போய் ஓஜோசானுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்க, அதை வச்சு தான் நான் வந்தேனே அப்படின்னு சொல்லியிருப்பான். அதாவது அவன் கொடுத்த பொட்டலத்தில் இந்த வால்நட் ஸ்டோன் இருக்கும்ல, அதை நான் கொண்டு போய் ஓஜோசானுக்கு வந்து டெலிவர் பண்ண போறேன் அப்படின்னு மெசேஜ் எழுதி வச்சு போயிருப்பான் அவன். மாஸ்டர், நீங்க இந்த பறவையை கூப்பிடுறத கத்துக்கிட்டீங்கன்னா நினைக்கவே இல்லை. அதுவா நான் சோல்ஜர்ஸ் கூட ஒளிஞ்சு எப்படியோ கத்துக்கிட்டேன். சரி அதெல்லாம் விடுங்க, இங்கே பாரு ஆப்போசிட்ல நிக்கிறீங்கல்ல, நீங்க 2 பேரும் யாரு அப்படின்னு ஜென் கேட்டோன்னே நாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பானுங்க. அப்ப சக்காக்கி உடனே இவங்க தான் மவுண்டன்ஸ் லயன்ஸோட லீடர்ப்பா. ஓ அப்ப நீங்க தானா அது அப்படின்னோடனே மிகாய வந்துட்டு நான் கூட சொன்னேன்ல அந்த கசுக்கி கூட இருந்த பையன் அதுவும் அந்த இத்தோயா தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்ப இவனுங்க தான் ஷிராய்க்கியை கடத்திருக்கானுங்களா அப்படின்னு ஜென் கேட்பான். ஹே ஷிராய்க்கியை கடத்தினது சீக்லா குரூப்னு தானே சொன்னீங்க. இல்ல இல்ல அவங்க 2 பேரும் தான் ஷிராய்க்கியை ஃபர்ஸ்ட் கடத்துனாங்க, ஆனா இந்த காசுக்கியும் ஷிராய்க்கியும் மறுபடியும் இந்த சீக்லா குரூப்பை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒபி சொல்லுவான். ராஜ் வந்துட்டு நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியல, இந்த பாரு மவுண்டெயின்ஸ் குரூப்பை நீங்க தான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், நாங்களாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் ஒன்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது அப்படிங்கும்போது ஜென் வந்துட்டு எனக்கு புரியுது, நீங்கள் ஏன் பிரின்ஸ் ராஜுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதே மாதிரி நீங்கள் பண்டிட் கூடலாம் சண்டை போடுவீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் அரண்மனையை உடச்சிக்கிட்டு வந்து ஷிராய்க்கியை கடத்தணுங்கிற அவசியம் என்ன இருக்குது அப்படின்னோடனே இத்தோயா வந்துட்டு காசுக்கியும் இதே மாதிரி இந்த சீக்லா குரூப்பில் தான் இருந்தான், அவனை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு ஒரு நோபல்ஸ் கிட்ட வித்துட்டாங்க. அதே மாதிரி இந்த ஷிராய்க்கியையும் ரெட் முடிக்காக ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சான், அந்த இடியட் கிட்ட இருந்து தப்பிச்சு அவ வேற ஒரு ஊருக்கு போயிட்டான்ல, பாவம் அவளும் காசுக்கி மாதிரியே கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சோன்னே நாங்கள் தான் அவளை வந்து கூப்பிட்டு போகலான்னு நினச்சோம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஷிராய்க்கே கடத்திருக்கீங்க, அதுவும் அவளோட பெர்மிஷனே இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி ஜென் கேட்பான். அப்போ அந்த பாஸ் உடனே தப்பு தான், எங்கள் மேலே தப்பு தான், அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஷிராய்க்கியும் சரி காசுக்கியும் சரி நாங்கள் காப்பாற்றணும்னு தான் நினைக்கிறோம், நீங்களும் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. எங்களுக்கு இந்த நோபல்ஸ் எல்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, அதனால தான் நாங்கள் ஒரு குரூப் மாதிரி சேர்ந்துக்கிறோம். நாங்கள் யாருக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றினதுக்கு அப்புறம் நீங்கள் எங்களை பார்த்துக்காத மாதிரியே இருந்துக்கணும், நாங்களும் இருந்துக்குவோம் அப்படின்னு ஜென் உடனே பிரின்ஸ் ராஜ் இது உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு கேட்பான். பிரின்ஸ் ராஜ் ஓகே சொன்னோன்னே சரி அப்போ நம்ம டிசைட் பண்ணிடலாம், ஓகே தானே, நம்ம கிளம்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஜென்னு அவங்க குரூப்பு இந்த ஒபியோட குரூப்புன்னு மொத்தமாக எல்லாரும் கிளம்பிட்டு இருப்பாங்க. அப்போ போயிட்டு இருக்கும்போது இந்த பார் டவுன் தான் தெரியுமா இந்த சீக்லா குரூப்பை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார் டவுனா? ஆமாம், எங்களுக்கு முன்னாடில இருந்தே அந்த விஷயம் தெரியும். இருந்தாலும் வந்துட்டு அங்கே ஒரு ஹார்பரும் இருக்கு, ஃபர்ஸ்ட் நம்ம போகும்போது அந்த ஹார்பர்ல நிறுத்தி பார்த்துட்டு போவோம். மிகாயா நீ என்ன பயங்கர சீரியஸா இருக்க அப்படிங்கிற மாதிரி மிச்சு கேட்டோன்னே, அதுவா எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால தான் நான் பேசவும் இல்லை. அதே மாதிரி அங்கே ஒரு பூனை இருக்கேன், அதுவும் தானே உங்க கூட சேர்ந்துருக்கு அப்படின்னு ஒபியை பார்த்து சொல்லுவான். அந்த ஒபி உடனே உங்களுக்கும் ஒரு சான்ஸ் இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒம்பளுத்துட்டு இருப்பானுங்க. இங்கே பாருங்க நம்ம பக்கத்தில் வரப்போகிறோம், ஸோ சீக்கிரமா இங்கே போயிட்டு என்ன முடிவுன்னு பார்ப்போம் அப்படின்னு அந்த பாஸ் சொல்லுவார். அங்கே போனோன்னே அந்த பாஸ் வந்துட்டு இங்கே பார்த்தீங்களா இந்த ஹார்பரில் ஒரு ஷிப்பு நிற்குதுல, எப்படியும் அது சீக்லா குரூப்போட தான் இருக்கும், அந்த பொம்பளையும் அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன், பொம்பளையும் அதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு ஜென் கேட்டோன்னே, ஆமா அவ ரொம்ப பயங்கரமானவ, எப்படியும் வேற வழியே இல்லாம அவ சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே சொல்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு ஊபி மரத்து மேல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஆமா இங்க எல்லாரும் சொல்லியிருக்காங்களாம் ஒரு அழகான பையனை அங்க கூட்டிட்டு போனதா, அப்ப கசுக்கி தான் இங்க மாட்டிக்கிட்டான் போல இருக்கு அப்படின்னு அந்த பாஸும் சொல்லிட்டு இருப்பாரு. அப்ப ஷிராய்க்கிய பாத்தியா, ஷிராய்க்கிய பார்த்ததா யாரும் சொல்லல, எப்படியும் அவளையும் ஹோஸ்டேஜை தான் புடிச்சு வச்சிருப்பாங்க, வேற வழியே இல்ல, நம்ம வெயிட் பண்ணணுமா இல்ல அவங்கள அடிச்சிடலாமா அப்படின்னு ஜென் கேட்டோன்னே அப்ப கிக்கி வந்துட்டு ஜென் நான் உன்கிட்ட ஒரு சஜஷன் சொல்லலாமா அப்படின்னு கேட்பா. இந்த பக்கம் 28 29 கத்திக்கிட்டு இருப்பானுங்க. நீங்க இப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஷிராய்க்கு கத்திக்கிட்டு இருக்கும். சரி சரி அவனை தூக்கி மேலே போடுங்க அப்படின்னு அந்த சீ ஸ்னேக் சொல்லும். என்னன்னு பார்த்தா இந்த கசுக்கிய தண்ணிக்குள்ள பாவம் கட்டி உள்ள இறக்கி இருக்குங்க. அவன் மூச்சுக்கு போராடிட்டு இருப்பான். ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு கேட்டுட்டு இருக்கும். அப்ப அந்த கசுக்கிட்ட, இப்பயாவது உண்மையை சொல்றியா, எதுக்காக இந்த மவுண்டைன் லைன்ஸ் அவளை கடத்தணும்னு நினைச்சாங்க சொல்லேன், எனக்கு தெரியாது. ஓ அப்படியா, சரி ஷிராய்க்கு இங்கே பாரேன், உனக்கு புதுசான ஒரு மாஸ்டரை நான் கொண்டு வரேம்மா, உன்னோட கண்ட்ரியே உனக்கு மறந்து போற மாதிரி உன்னை எங்கேயாவது அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே, இங்கே பாரேன் ஒரு புதுசாக குட்ஸ் வந்திருக்கான், நம்ம பாஸை கூப்பிடுங்க. சச்சா எப்ப பாரு இந்த மாதிரி தான் கேவலமான டைமிங்க்கு யாராவது உள்ள வந்துருவானுங்க. சரி இங்கே பாருங்கடா, இந்த பொண்ணையும் அந்த அழகான பையனையும் தூக்கி ரூமுக்குள்ள போட்டு வைங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், நம்ம இப்போவே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடல் பாம்பு போயிடும். அப்போ ஷிராய்க்கு அந்த கசுக்கி மேலே ஒரு போர்வையை போத்தணுன்னு, ஷிராய்க்கு நான் ஏன் உன்னை தேடுனேன்னு நீ கேட்க மாட்டியா? கேட்கணும் தான், என்னால் உன்னை நம்ப முடியாதுதான் நீ எக்ஸ்பிளைன் பண்ணாலும். ஆனால் உன் ஃப்ரெண்ட்ஸ்க்காக நீ எவ்வளோ அமைதியாக இருந்த பத்தியா இவ்வளோ நேரமும், அதுலேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த விஷயத்தில் நான் உன்னை நம்புறேன். இப்போ நம்ம அதெல்லாம் பற்றி பொறுமையாக பேச வேணாம், நம்ம தப்பிச்சதுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு ஷிராய்க்கு சொல்லும். ஒரு வழியா ஷிப்பு மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த கசுக்கி உடனே போச்சு போச்சு ஷிப்பு மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சான், ஈ இங்கே பாருங்கடா அப்படின்னு தட்டிக்கிட்டே இருப்பான். இந்த பக்கம் ஷிராய்க்கு வந்து ஜென் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கும். அப்ப எங்க இருந்தோ இந்த பக்கம் கதவை திறக்கிற மாதிரி சவுண்டு கேட்டோன்னே கசுக்கி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருப்பானா. ஹே இங்கே பாரேன், உன்னை என்ன பண்றதுனே தெரியாம எங்கள்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டானுங்க, அதனால நீ பத்திரமா இருக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு பொண்ணை மூட்டை மாதிரி கட்டி தூக்கி போட்டுட்டு போவானுங்க. அப்ப ஷிராய்க்கு நீ ஓகே தானே அப்படின்னு பாக்குமா. பார்த்தா அது கிக்கியா இருக்கும். கிக்கி என்னை கொண்டு போய் எங்க வித்துருங்கன்னு சொல்லியிருப்பான். மிச்சு அதை ஏத்துக்கவே மாட்டான். ஆனாலும் நான் பொண்ணு இல்ல, கண்டிப்பா நம்புவாங்க. ஜென் ஷிராய்க்கு நம்புற மாதிரி ஒரு பொண்ணு அங்கே இருந்துதான் ஆகணும், அது நானா இருந்துட்டு போறேனே அப்படின்னு சொல்லும்போது மிகாய உடனே ஹைனஸ் நான் ஒன்று சொல்லட்டுமா, பேசாம அவங்க ஒளிஞ்சிருக்கிற இடத்த ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணுங்களேன். ஏன் நீ அப்படி சொல்ற? இல்ல உங்களுக்கு தெரியும்ல நான் வந்து ஒரு நோபல் ஃபேமிலியை சேர்ந்தவன்னு, இந்த பைரேட்ஸ் அந்த பொம்பளை அப்படின்லாம் கேட்கும்போது எங்க அப்பாவும் அண்ணனும் இவங்க கூட சேர்ந்துருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. அவங்களோட இடத்துக்கு நிறைய வாட்டி அவங்க போயிருக்காங்க. ஆனா நான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இன்வால்வ் ஆகவே மாட்டேன். அதுக்கு நீங்க எனக்கு ஏதாவது ரிவார்டு கொடுத்தா மட்டும்தான். மறுபடியுமா அப்படின்னு பிரின்ஸ் சொன்னோன்னே, இருங்க இருங்க, இந்த வாட்டி கிளாங்கிறது தான்பருவனோட ப்ராப்ளம் தானே, அதனால பிரின்ஸ் ராஜ் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னோடனே கண்டிப்பா நான் பண்றேன். என்ன உடனே சொல்றீங்க? பின்ன பிரின்ஸ் ராஜுக்கு ஹெல்ப் பண்றதுனா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம தூக்கி போட்டுட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு பிரின்ஸ் ராஜ் சொல்லிடுவான். மிகாயாவும் ஓகே சொன்னோன்னே கிக்கி உடனே மிச்சு இந்தா பொடி, என்னோட வாழை நீ தான் பத்திரமா வச்சுக்கணும், ஜென் நம்ம கிளம்பலாம் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜென் வந்துட்டு சுத்தி எல்லாரையும் பார்த்துட்டு நம்ம ஷிராய்க்கியை பத்தி யோசிச்சுட்டு சரி எதா இருந்தாலும் நம்ம பிளானோட தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். இந்த பக்கம் இது எல்லாத்தையும் கிக்கி தான் ஷிராய்க்கி கிட்ட சொல்லிட்டு இருப்பான். ஹீ அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியுமா? ஆமா தெரியும். அதே மாதிரி நீ கசுக்கி தானே, உன்னோட பாஸ் கூட உனக்காக கவலைப்படுறாரு, நிஜமாலுமே வா அந்த வயசானவர் எனக்காக கவலைப்படுறாரா அப்படிங்கிற மாதிரி அந்த கசுக்கி கேட்டுட்டு இருப்பான். ஆமா கவலையே படாத ஷிராய்க்கி, நான் இங்கே ஒரு பர்பஸ்க்காக தான் வந்திருக்கேன். அதே மாதிரி ஜென்னும் தான்பரூன்ல தான் இருக்கான். ஜென்னு தான்பரூன்ல இருக்கானா அப்படின்னு ஷிராய்க்கி கேட்குமா? ஆமா அதுவும் உனக்காக தான் வந்திருக்கான், நீ கவலையே படாத, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கி கிட்ட சொன்னோன்னே ஷிராய்க்கி வந்து ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிடும். ஷிராய்க்கி தைரியமா இருந்து தான் நான் பார்த்துருக்கேன், இந்த வாட்டி தான் அழுகலாம் செய்கிறா. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சேயோனரா.